Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் 90s கிட்ஸோட ஸ்பெஷல் ரெசிபியான ஜவ்வு மிட்டாய் வீட்டிலே நம்ம சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சுகர் மட்டும்தான். இது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவு சுகர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சுகரை வந்து சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சின்ன டம்ளரில் கால் டம்ளர் அளவு தான் தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் தான் சுகரை வந்து காய விடாமல் ஜவ்வு மாதிரி உங்களுக்கு இழுக்கிற தன்மையை கொடுக்கும். இப்போ நல்லா திக்காயிருச்சு. இதோட பக்குவம் செக் பண்ணுறதுக்கு பாகு பதத்தில் ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், தண்ணியில் இப்படி உருட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் எடுத்து உருட்டினீங்க அப்படின்னா ஒரு பால் மாதிரி உருண்டு வரும். இதுதான் கரெக்டான பாகு பக்குவம். இது வரைக்கும் நம்ம பாகு காய்ச்சி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ஒட்டிக்கும் ரொம்ப, அதனால் நல்லா ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ஃப்ளேவர் கலர் சேர்க்குறது நம்மளோட இஷ்டம்தான். கலர் வேணாம் அப்படின்னா நம்ம இதே ஸ்டேஜ்லேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஃபோர்க் மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லது, இல்லை நார்மல் ஸ்பூன் வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். ஏன்னா இது நம்ம கை தொடுற அளவுக்கு ஆற வைக்கணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆற வச்சுக்கிட்டே இருக்கணும். இதோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். செய்கிறது வந்து ஈஸி தான். கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். கம்ப்ளீட்டாக அது வந்து ஆறணும். இப்போ நான் வந்து ரோஸ் மில்கோட ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிக்கிட்டே இருக்கும். அதோட திக்னஸும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல செட் ஆயிரும். அப்புறம் மிக்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுனப்ப ரொம்ப லிக்யூடாக இருந்தது, இப்போ கொஞ்சம் திக்காயிட்டிருக்கு. இப்போ பாதி ஆறிடுச்சு, இன்னும் கொஞ்சம் ஆற வைக்கணும் நம்ம. இப்படி நம்ம எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் கிடைக்கும் நமக்கு. இப்போ கையிலையும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கையில் நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்க கரண்டியில் தான் நம்ம இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். இல்லாட்டி தட்டுலையுமே ரொம்ப ஒட்டிக்கும். நான் ஒரு தோசை கரண்டியில் தான் இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். கை பொறுக்கிற சூடு இன்னும் வரலை, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி கையில் எடுக்கும்போது நல்லா ஒட்டும். நீங்கள் என்ன தடவுனீங்கன்னா அந்த ஒட்டினது கூட திரும்பி திரும்பி அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடும். அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நம்ம பிளேட்லேருந்து எடுத்துட்டு அதை இழுத்து இழுத்து மடக்கி மடக்கி விடணும். அதாவது நம்ம சோன் பப்படிலாம் செய்கிறத வந்து பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இழுத்து மடக்கி மடக்கி விடணும். ஆயில் அப்ளை பண்ணால் கூட கையில் வந்து கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து விடணும். ரெண்டாக மடக்கி மடக்கி திரும்பி திரும்பி கொண்டு வரும்போது தான் அந்த ஒயிட் கலர் வந்து டபுள் லேயர் கலர் மாதிரி வரும் நமக்கு. எந்த அளவுக்கு இழுத்து இழுத்து விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இழுத்து இழுத்து ஒரு 5 to 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டார்க் கலர் வந்து இப்போ கொஞ்சம் லைட் கலராக சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு தான் ஒரு ஸ்டிக்கில் வந்து நம்மளுக்கு ஜவ்வு மிட்டாய் வந்து கொண்டு வருவாங்க. கையில் வச்சுட்டே இருந்திங்கன்னா மெல்ட் ஆகி கீழே போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உடனே வந்து மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸ்லைம் மாதிரி வளைஞ்சிட்டே போகும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாக்லேட் மாதிரி சைஸில் போகணுன்னா மாவு அப்ளை பண்ணி இதுவுமே வந்து மெல்ட்டாக தான் ஆகும். சின்ன பீஸாக்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம ஜவ்வு மிட்டாய் வந்து நம்ம வெளியே வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி செயின், மீசை, மோதிரம், ப்ரைஸ்லெட் அந்த மாதிரி நம்மளாக டிசைன் பண்ணியும் கொடுக்கலாம். இவ்வளோ தான் இதோட ப்ராசஸ். இதுக்கப்புறம் நம்மளோட இஷ்டம் தான் செய்கிறதெல்லாம். ஆக மொத்தம் ஜவ்வு மிட்டாய் வந்து ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வச்சிங்கனாலும் பிளேட்டில் வந்து ஒட்டிட்டு அப்படியே மெல்ட்டான மாதிரி ஒட்டிக்கும். அதனால நீங்கள் அப்புறம் வந்து லேசாக ஏதாவது சூடானதில் மேலே வச்சா கூட உங்களுக்கு மெல்ட் ஆயிரும் திரும்பி. அவ்வளோதான், சூப்பரான ஜவ்வு மிட்டாய் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.